எரேமியா 18வது அதிகாரத்துல எரேமியாவுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை நிற்கிற ஜனங்கள், பின்வாங்கி போய் ஆண்டவர் விட்டு தூரமா இருக்கிற ஜனங்களுக்கு எரேமியா மூலமாய் ஆண்டவர் ஒரு உதாரணத்தை கற்றுக் கொடுத்தார். அதுதான் குயவன். ஆண்டவர் எரேமியாவுக்கு சொன்னார், நீ குயவனுடைய வீட்டுக்கு போ, அங்கே நான் உனக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். எரேமியாவும் அங்கே போனார். அங்கே குயவன் ஒரு திருகையில உட்கார்ந்து களிமண்ணாலே ஒரு உருவத்தை செய்து கொண்டிருந்தான், ஒரு பானையை செய்து கொண்டிருந்தான். அவன் பானைக்கு ஒரு உருவத்தை கொடுத்து கொடுத்து கொண்டு வருகிற போது சில காரியங்கள், தேவையில்லாத காரியங்களை வெட்டி அகற்றி கொண்டிருந்தான். அந்த பானை, அந்த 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 பாத்திரம் முழு உருவத்தை அடைகிற அந்த தருவாய் வருகிற போது ஏதோ அந்த விரலிலே ஒரு காரியம் பட்டு பட்ட மாத்திரத்திலே அந்த மொத்த உருவமும் அப்படியே சேதமாகி எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போயிற்று. எல்லாமே அப்படியே உருவத்தை இழந்து போயிற்று அவனுடைய கையில இருந்த களிமண். காரணம் என்ன? இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாகவே இருக்கிறது. காரணம், அந்த களிமண்ணை பிசைகிற போது அதற்குள்ளே மறைந்திருக்கிற சில கல்கள், சில குப்பைகள் அது பிசைகிற போது தெரியாது, அது வனைகிற போதுதான் தெரியும். அப்படித்தான் அவன் வனைகிறான். அல்லது சில நேரத்துல பபிள்ஸும் இருக்குமாம் அதுக்குள்ள, அதெல்லாம் பிசைகிற போது தெரியாது, வனைகிற போதுதான் அந்த காரியங்கள் வெளிப்படும். அப்படித்தான் ஏதோ ஒரு காரியம், ஒரு பபிள்ஸோ அல்லது ஒரு கற்களோ அல்லது ஒரு குப்பையோ, ஏதோ ஒரு சின்ன காரியம் அந்த குயவனுடைய கரங்களிலே விரல்களிலே பட்ட மாத்திரத்திலே அது அப்படியே அதன் உருவத்தை இழந்து போனது. உடனே மேய்ப்பன் அதை கசந்து, சாரி, குயவன் அதை கசந்து கொள்ளாமல் தூக்கி போட்டுட்டு வேறொரு பாத்திரத்தை வனையும்படி வேறொரு களிமண்ணை கொண்டு வராமல் அவன் அதுக்காக நேரம் கொடுத்தான், உட்கார்ந்தான். அதற்காக மறுபடியும் அவன் விரும்புகிற இன்னொரு பாத்திரத்தை அந்த களிமண்ணை கொண்டு செய்தான் என்று சொல்லி ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியோடு கூட பேசுகிறார். இன்றைக்கு அதைத்தான் நமக்கும் நினைவுபடுத்த விரும்புகிறார். இப்படித்தான் எங்கேயோ வாழ்ந்தோம், அறியாமல் அலைந்தோம். ஆண்டவர் தேடி வந்தார், மீட்டெடுத்து கொண்டு வந்தார். நம்ம மேல ஒரு திட்டத்தை, அந்த பரம திட்டத்தை நம்ம மேல வைத்து நம்ம மூலமா நிறைவேற்றும்படி நம்மை ஒரு பாத்திரமாக வனைந்து நமக்கு ஒரு உருவத்தை கொடுக்கிற அந்த தருணத்துல நமக்குள்ளே மறைந்திருந்த ஏதோ ஒரு பாவ பழக்க வழக்கம், ஒரு பலவீனம், விட முடியாத ஒரு காரியம், மறைத்து வைக்கப்பட்ட சில வாழ்க்கை முறைகள் என்ன செய்தது? அது அவருடைய கரத்திலே பட்ட மாத்திரத்திலே எல்லாவற்றையும் இழக்க பண்ணினது. அதனால எல்லாவற்றையும் இழந்து போனோம். கிருபைகள், வரங்கள், தாளந்துகள், சாட்சி எல்லாவற்றையும் இழந்து போனோம். இழந்து போய் எங்களை பார்க்கிற போது எங்களுக்கே பிடிக்காத ஒரு வாழ்க்கையை போல இருந்தது. ஐயோ, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டு பாருங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் என்று எங்களுக்கே எங்களை பார்த்து என்ன தோன்றினது. ஆனா ஆண்டவர் சொல்றார், நீங்க இன்னுமே காலம் கடந்து போகவில்லை, இன்னுமே நீங்க வேஸ்ட் ஆக்கப்படவும் இல்லை. காரணம், நீங்க இப்பொழுதும் ஆண்டவருடைய கரத்துல தான் இருக்கிறீங்க, அந்த குயவனுடைய கரத்துல தான் இருக்கிறீங்க. அவர் என்ன செய்றார்? தூக்கி போடாமல் உங்களுக்காக மறுபடியும் நேரம் கொடுக்கிறார். மறுபடியுமாய் உங்களோடு கூட பேசுகிறார், மறுபடியுமாய் உங்களோடு கூட இடைப்படுகிறார், மறுபடியுமாய் சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து மறுபடியும் ஒரு பாத்திரமாக வனைவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். வனைந்து மறுபடியும் உங்களுக்கு உருவம் கொடுத்து எந்த ஸ்தானத்தில் உங்களை வைக்க வேண்டும் என்று விரும்பினாரோ அதே ஸ்தானத்துல வைப்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய காரியம், இப்ப நம்மை ஆராய்ந்து பார்த்து நமக்குள்ள இருக்கிற, நமக்குள்ளே மறைந்திருக்கிற பாவ பழக்க வழக்கங்கள், பலவீனங்கள், தேவையற்ற நண்பர்களுடைய கூட்டங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு எது நம்மை சேதப்படுத்தினதோ, எது நம்மை உருவமாய் வருகிற போது தடுத்து நிறுத்தினதோ அந்த காரியத்தை விட்டு மனம் திரும்பி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கரத்துல நீங்க இருக்கிறீங்க. அவர் உங்களுக்கு என்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களை மறுபடியும் வனைவார், மறுபடியும் உருவாக்குவார், மறுபடியும் நீங்க இழந்து போன உங்களுக்கு கொடுக்க அவர் விரும்பின அந்த ஸ்தானத்தை கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனவே காலம் கடந்து போகல, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். வாங்க, ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். Thank you.